நீங்க அம்பேத்கர் படத்தை நெஞ்சில குத்திருக்கீங்க. அம்பேத்கர் படத்தை நம்ம இங்க கொண்டே வைக்கணும். அம்பேத்கருடைய தத்துவத்தை இங்க கொண்டு வைக்கணும். அம்பேத்கர் படத்தை இங்க குத்தி இருக்கா, அதுக்கப்புறம் தூக்கி போட்டு போயிடுறோம். அம்பேத்கர் சொன்னது அனைத்து வகையான துன்பப்பூட்டுக்கும் சாவி. நீ கஷ்டப்படுற தீர்வு உன் கையில இருக்கு, ஓட்டுல இருக்கு. அதை நீங்க போட்டியிடுங்க. உங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுங்க, படிச்சவனை தேர்ந்தெடுங்க, நல்ல திட்டங்கள் எவன் வச்சிருக்கானோ அவனை தேர்ந்தெடுங்க. ஒரு முறைக்கு மேல அவன் செய்யாட்டி மீண்டும் அவனுக்கு வாய்ப்பு கொடுங்க. நல்லவனே இருந்தாலும் பரவாயில்ல, இளைஞரே இருந்தாலும் பரவாயில்ல, நல்லவனாக இருந்தாலும் இளைஞரா இருந்தாலும் அவன் செஞ்சானா மீண்டும் ஓட்டு போடு. இல்லையா அவன் பக்கமே தலை வச்சு படுக்காதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு. நீங்களும் நானும் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டோம், நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு முடிச்சிட்டாங்க, நம்ம தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டான், நம்ம தலைமுறையோட கஷ்டம் போட்டு அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கு நினைப்போம். யாராவது ஒருத்தர் பிள்ளைகளுக்கு பாய்சன் கொடுப்பாங்க, விஷம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க நினைப்போம். நாம கொடுக்குற எதிர்காலம் கோடி கோடியா பணம் சம்பாரிச்சு வைக்கிறது அல்ல, பெரிய பெரிய பங்களா வீடு கட்டி வைக்கிறது அல்ல. அவனுக்கு நல்ல தலைவனை கொடுக்கணும், சுவாசிக்க நல்ல காத்தை கொடுக்கணும், குடிக்க நல்ல தண்ணியை கொடுக்கணும். நீங்க சிந்திச்சுக்கங்க. நீங்க சின்ன வயசா இருக்கையில யாராவது மினரல் வாட்டர் குடிச்சீங்களா? தண்ணி காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை வரும்னு யாராவது யோசிச்சீங்களா? ஆனா இன்னைக்கு தண்ணியை காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். நீங்களும் நானும் இன்னைக்கு கார்பரேஷன் வாட்டர் குடிக்க சொன்னாலும் குடிக்க மாட்டோம். ஏன்னா மினரல் வாட்டர் குடிச்சு பழகிட்டோம். அது தீமையா இருந்தாலும் மினரல் வாட்டர் கிட்னிக்கு கெடுதலா இருந்தாலும் ஏத்துக்கிற மனசு வர நாக்கு அடிமையாயிருச்சு.